Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மசாலா எல்லாம் வணக்கி அரைச்சி வச்ச மத்தி மீன் குழம்பு தான். இந்த குழம்பை வந்து பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பாராட்டு நிச்சயம். நம்ம சேனல் வந்து நிறையா வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டிங்கனாக்கா இன்னும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்னும் மோட்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த மத்தி மீன் குழம்பை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மசாலா வந்து வணக்கி அரைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனில் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் குருமிளகு. இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்குங்க. ஆயில் சேர்த்திட்டு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனணும். அடுத்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிட்டு அது இது கூட போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வதங்கணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம மீன் குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். மீன் குழம்பு வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிச்சணும். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து மறக்காமல் சேர்த்திக்குங்க, மீன் குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்து கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்குங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறிட்டு அதுவும் சேர்த்திக்குங்க. மீன் குழம்புக்கு பச்சை மிளகாவையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்திட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த இஞ்சி பூண்டை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, இது வந்து வெறும் கலருக்காகத்தான், இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி குழம்பு மிளகாய்த்தூள். இந்த மசாலையோட ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் இதை நல்லா இந்த ஆயில்லையே வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா பேஸ்ட்டு, இந்த மசாலையை சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அடுத்து இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த புளியோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சணும். அடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்ச மத்தி மீனை இது கூட சேர்த்திடலாம். இப்படி ஒவ்வொன்றா போட்டுருங்க. மீன் போட்டுட்டு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி ஷேக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு. அடுத்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான வதக்கி அரைச்ச மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி மத்தி மீன் குழம்பு ஒன்று நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டீங்கனாக்கா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு மத்தி மீன் குழம்பெல்லாம் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.